Ponnien Selvan நேயர்களுக்கு வணக்கம். அமரர் kalki அவர்கள் எழுதிய வரலாற்று புதினம் ponnien Selvan இரண்டாவது பாகம் சுழல் காற்று, 53வது அத்தியாயம் அபயகீதம். இளவரசர் அருண்மொழிவர்மர் பார்த்திபேந்திரனுடைய கப்பலுக்கு போய் சேர்ற வரைக்கும் தொண்டைமான் நதி முகத்துவாரத்திலிருந்து எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க. கப்பலில் இளவரசர் ஏறணுன்னே எல்லாருக்குமே ஒரு பெருமூச்சு வருது. சேனாதிபதி பூதி விக்ரமகேசரி ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கார். இளவரசர் எவ்வளோ அதிர்ஷ்டம் செஞ்சவர் அப்படின்னு ஆரம்பத்திலிருந்தே சேனாதிபதி சொல்லிக்கிட்டே இருக்கார். தஞ்சை நோக்கி இவங்க கண்டிப்பாக போய் சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் அவருக்கு வருது. ஆழ்வார்க்கடியானை பார்க்குறாரு. வைஷ்ணவனே, நீ என்ன பண்ணலான்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு என் குருநாதர்கிட்ட ஒரு கட்டளை இருக்குது, அதை நான் செஞ்சு முடிச்சுட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் ஆழ்வார்க்கடியான். உன் குருநாதர் அந்த அலைகளோட சீற்றத்தை கொஞ்சம் குறைக்க சொல்லியிருக்கலாம், சரி பரவாயில்ல, என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குறாரு. கொஞ்சம் தூரத்தில் இருக்க ஊமை ராணியும் பூங்குழலியும் பார்க்குறான் ஆழ்வார்க்கடியான். அந்த பெண்களில் ஒருவரை பற்றினது தான். இலங்கையில் ஊமை ஸ்திரியை எங்கே பார்த்தாலும் தஞ்சைக்கு அழைத்து வரும்படியாக என்னோட குருநாதர் கட்டளையிட்டிருக்காரு, அதை தான் நான் செஞ்சு முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான் ஆழ்வார்க்கடியான். அந்த பெண் ஊமை அப்படிங்கிறது எனக்கு தெரியும், பிறவி செவிடு அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். அந்த பெண்மணியை நீ கூட்டிகிட்டு போகிறத காட்டிலும் புயல் காற்றையே அடைச்சி கொண்டு போயிடலாம், அந்த பெண்ணை கூட்டு போகிறது அவ்வளவு சுலபம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஓடக்கார பெண்ணு அவளோட சிநேகமாக இருக்கா இல்லை, அவளை போய் கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. ஆழ்வார்க்கடியான் போய் பூங்குழலியை உங்களை சேனாதிபதி கூப்பிடுறாரு.
கூப்பிடுறாரு.
பூங்குழலி சேனாதிபதியை நோக்கி போகிறா. ஊமை ராணிக்கிட்ட ஆழ்வார்க்கடியான் ஒரு சில விஷயங்களை பேசிகிட்டு இருக்காரு. பூங்குழலியை பார்த்து சேனாதிபதி பேச ஆரம்பிக்கிறாரு. பெண்ணே, நீ ரொம்ப புத்திசாலி, நல்ல சமயத்தில் வந்து நிறைய முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்க, பரவாயில்ல, chozha குலத்துக்கு ரொம்பவே நல்லது பண்ணியிருக்க, அதற்கான பரிசு உனக்கு தக்க சமயத்தில் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. வணக்கம் ஐயா, எனக்கு பரிசு எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறா பூங்குழலி. நீ தேவையில்லைன்னு சொன்னால் யார் விட போகிறாங்க? இந்த குழப்பமெல்லாம் கொஞ்சம் அடங்கட்டும், உனக்கு சோழ நாட்டிலேயே ஒரு வீரனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். சாதாரணமான ஆள் உனக்கு கணவனாக கிடைக்கக்கூடாது, இல்லைன்னா அவனை ஒரு வழி பண்ணிடுவேன் நீ அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ, இளவரசருக்கு நீ உதவி பண்ணின ஒரே காரணத்துக்காக நீ அவர்கிட்ட உரிமை கொண்டாட முடியாது.
அவர்கிட்ட நீ நெருங்கினாலும் உனக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோ. கடலில் வலையை போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி இளவரசருக்கு வலையை போட்டு பிடிச்சிடலான்னு நினச்சிடாத, ஜாக்கிரதை அப்படின்னு ரொம்ப மிரட்டுற தோணியில் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே பூங்குழலியோட கண்கள்லேருந்து அப்படியே கண்ணீர் தார தாரையாக வருது. அவர் ரொம்பவே கோவத்தோட திரும்பி வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறார். என்ன மனுஷங்க இவங்க, இவங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணியும் கொஞ்சம் கூட நன்றி இல்லையே அப்படின்னு ரொம்ப கோவத்தோட வேகமாக நடந்து போகிறா அவளோட படகை தேடி. ஏன்னா அவளுக்கு இருக்க ஒரே சிநேகிதம் அவளோட படகு தான். அவளோட துக்கம் மகிழ்ச்சி எல்லாமே அந்த கடலில் இந்த படகோட தான். இவ கட்டி வச்ச அதே இடத்துலையே படகு இருக்குது. போய் அது மேலே ஏறி படகை ஓட்ட ஆரம்பிக்கிறா. சமுத்திரகுமாரின்னு எனக்கு பேர் வச்சது இளவரசர் தான். ஆனால் சேனாதிபதி சொன்ன மாதிரி நான் எதுவும் பண்ண போகிறதில்ல. இவர் எதுக்காக அப்படி சொல்லணும்? இந்த மனிதர்களே இப்படி தான், நமக்கு இந்த கடலே என்னைக்கு துணை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகையோட அந்த படகை ஓட்ட ஆரம்பிக்கிறா. சந்திரனை சுற்றிலும் ஒரு சாம்பல் வட்டம் தெரியுது. கண்டிப்பாக இன்றைக்கி புயல் வரப்போகுது அப்படின்னு அவளுக்கு மனசில் படுது. புயல் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நம்ம பூதத்தீவை போய் அடைஞ்சிடணும். கடல் படுற பாட்டை நாமளும் பார்க்கணும். அது ஒரு ஆவேசமான போராட்டம், அதை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படகை ஓட்ட ஆரம்பிக்கிறா. போகிற வழியில் அவளுக்கு பல நினைவுகள், பல கனவுகள். பூதத்தீவை நெருங்கி அவளோட படகை கவுத்து போட்டு கட்டிட்டு அப்படியே ஓரமாக போய் நிற்கிறா. அவளுக்கு இளவரசரோட நினைவுகள் வந்து வந்து போகுது. இந்நேரம் kodiyakarai போய் அவர் சேர்ந்திருப்பார் கண்டிப்பாக அப்படின்னு அவளுக்கு தோணுது. பூங்குழலி இந்நேரம் எங்கே இருப்பாளோ தெரியலையே அப்படின்னு இளவரசர் நினைப்பாரோ அப்படிங்கிற எண்ண ஓட்டம் பூங்குழலிக்கு. இரவு ரொம்ப நேரம் கழித்து சுழிக்காற்றோட கோலாகலத்தை அனுபவிச்சுட்டு பூங்குழலி போய் அந்த ஸ்தூபத்துக்கு அடியில் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறா. தூக்கத்தில் அவளுக்கு இளவரசர் மேலே வலை வீசுகிறதாகவும் மீன் போல் அதில் அவர் மாட்டிக்கிற மாதிரியுமான கனவுகள். இது என்ன பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு நினச்சிக்கிறா. அப்படியே தூங்கியும் போகிறா. பொழுது விடியுது. அவள் முழிச்சு எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கடலோட வேகம் அடங்கியிருக்கு. அப்படியே கடற்கரையோரமாக நடந்து வரா. ஒரு கட்டு மரம் மிதந்துட்டு வருது. அதில் யாரோ ஒரு மனிதன் இருக்கிறத பார்க்குறா. குத்துயிரும் கொலையுருமா இருக்கான் அவன். ஈழத்து கடற்கரை கிராமத்தை சேர்ந்த ஒரு இளைஞன். நானும் என்னோட நண்பனும் பயணம் பண்ணணும். என்னோட நண்பனை கடல் பழி வாங்கிருச்சு. நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன். முன்னிரவு பயங்கரமான சுழிக்காத்து, பெரிய இடி. அந்த இடி வெளிச்சத்தில் நான் 2 மரக்கலங்களை பார்த்தேன். ஒன்று தீப்பிடிச்சு எரிஞ்சு மூழ்கி போச்சு, இன்னொன்று என்னாச்சுன்னே தெரியல அப்படின்னு அப்படியே புலம்புறான். பூங்குழலிக்கு மனசில் ஒரு பதற்றம் தொத்திக்குது.
அப்போ கண்டிப்பாக சோழர்களோட கப்பலாக தான் அது இருக்கணும் அப்படின்னு தோணுது. யாராவது தண்ணியில் மாட்டியிருப்பாங்களோ, உயிருக்கு போராடிக்கிட்டு இருப்பாங்களோ, நாம் போய் எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு அவளோட மனசு ரொம்பவே துடிக்குது. படபடப்போட போய் தன்னோட படகை திருப்பி போடுறா, துடுப்பையும் போடுறா. பூங்குழலியோட உள்ளத்தில் அப்படியே குதூகலம் பொங்குது. கண்டிப்பாக நான் எப்படியாவது கடலில் போய் இளவரசரை பார்ப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவளுக்கு தோணுது. அலையோசையும் மீறி பூங்குழலியோட பாடல் அந்த கடல் பரப்பில் மிதந்து போகுது. பாய்மரக்கட்டையை பிடிச்சிக்கிட்டே இளவரசரும் வந்தியத்தேவனும் அப்படியே அலையில் அப்படியே மிதந்து மிதந்து வந்துட்டுருக்காங்க. என்னை கழட்டி விடுங்க, நான் செத்தாவது போகிறேன் இந்த கடலில் விழுந்து, என்னால் பசியும் தாங்க முடியல, இந்த கஷ்டமும் தாங்க முடியல அப்படின்னு vanthiyathdevan ஒரே புலம்பல். இளவரசர் எவ்வளவோ சமாதானம் பண்ணி பார்க்குறாரு. ஆனாலும் vanthiyathdevan வாயை மூடின பாடில்லை. இளவரசர் பொறுமை இழந்து வந்தியத்தேவனோட தலையில் ஓங்கி ஒரு தட்டு தட்டுறாரு. அவன் அப்படியே மயக்கமாய் போயிடுறான். அவன் மறுபடியும் மயக்கம் தெளிஞ்சு பார்க்கும் பொழுது பொழுது அப்படியே விடிஞ்சிருக்கு. இளவரசர் அவனை அப்படியே பார்க்குறாரு. சமீபத்தில் எங்கேயோ கரை இருக்கு நண்பா, அங்கே பாரு ஒரு தென்னை மரத்தோட உச்சி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இளவரசே, என்னை எப்படியாச்சும் விட்டுட்டு நீங்களாவது தப்பிச்சு போங்க அப்படின்னு சொல்லி vanthiyathdevan சொல்கிறான். வேணாம், தைரியமாக இரு, கண்டிப்பாக நாம் காப்பாற்றப்படுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இளவரசர் இருக்கார். அப்போ ஏதோ ஒரு பாட்டு சத்தம் கேட்குது. அது பூங்குழலியோட பாடல் தான் அப்படின்னு டக்குன்னு ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிடுது. அந்த பாடல் அவங்களோட காதில் அபய கீதமாக அப்படியே ஒலிக்குது. இளவரசே, பூங்குழலியோட குரல் தான் இது, படகை ஓட்டிக்கிட்டு வரான்னு நான் நினைக்கிறேன், நாம் கண்டிப்பாக பிழைச்சி போனோம் அப்படின்னு ரொம்ப குதூகலத்தோட சொல்கிறான் vanthiyathdevan. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் படகு அவங்க கண்ணுக்கு தெரியுது. அப்படியே பக்கத்தில் நெருங்கி நெருங்கி வருது. பூங்குழலிக்கு ஒரே ஆச்சரியம், இது உண்மைதானா, நடக்கிறதெல்லாம் நிஜம்தானா அப்படின்னு அப்படியே பிரமிச்சு போய் நிற்கிறா. இளவரசர் வந்தியத்தேவனோட கட்டை அவிழ்த்துறாரு. முதல்ல தான் ஏறி படகுல உட்கார்றாரு. வந்தியத்தேவனையும் தூக்கி போடுறாரு. பூங்குழலி கையில் துடுப்பை பிடிச்சபடியே ஒரு சித்திர பாவையாட்டம் அவங்கள அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கா. இத்துடன் இரண்டாம் பாகம் நிறைவடைகிறது. மூன்றாம் பாகத்தில் சந்திப்போம் நேயர்களை. தொடர்ந்து பயணிப்போம் சோழதேச பயணத்தில்.